ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது ராமானுச நூற்றந்தாதியின் எண்பத்தி ஓராவது பாசுரம். பாசுரம் எப்படி இருக்கு? சோர்வின்றி உந்தன் துணையடி கீழ் தொண்டுபட்டவர்பால் சார்பின்றி நின்ற எனக்கு அரங்கன் செய்ய தாளிணைகள் பேர்வின்றி இன்று பெருத்தும் இராமானுச. இனி ஒன் சீர் ஒன்றிய கருணைக்கு இல்லை பாரு தெரிவுரிலே. சோர்வின்றி உந்தன் துணையடி கீழ் தொண்டுபட்டவர்பால் சார்பின்றி நின்ற எனக்கு அரங்கன் செய்ய தாளிணைகள் பேர்வின்றி இன்று பெருத்தும் இராமானுச. இனி ஒன் சீர் ஒன்றிய கருணைக்கு இல்லை பாரு தெரிவுரிலே. உந்தன் துணையடி கீழ் சோர்வின்றி தொண்டுபட்டவர் பால் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கோ. உம்முடைய உன்னுடைய திருவடி கீழே உந்தன் ராமானுஜருடைய திருவடி கீழே உம் ராமானுஜன் கூப்பிடுறதுனால ராமானுஜர்கிட்ட சொல்கிறார், உம்முடைய துணை அடி கீழ் திருவடி தாமரைகளுக்கு இணைத்தாமரைகளுக்கு கீழ் சோர்வின்றி தொண்டுபட்டவர்கள், உற்சாகத்தோடு தொண்டு செய்கிறவர்கள், அவர்கள் பால் சார்பின்றி நின்ற எனக்கு, உமக்கு தொண்டு செய்கிறவர்களை கோஷ்டியில் இருக்கிறதுக்கு நான் எனக்கிட்ட எந்த தகுதியும் இல்லை, பொருத்தமே கிடையாது, இதுதான் அந்த கோஷ்டியில் இருக்கேன் நான் அப்படி. கொஞ்சம் அதான் அர்த்தம் பண்ணிக்கணும் நம்ம. சார்பின்றி நின்ற எனக்கு, உம்ம கோஷ்டியில் இருப்பவர்களோட குணத்தோட கம் அவங்களுடைய அவர்களுடைய குணங்களையும் அவர்களுடைய குணங்களையும் என்னோட தன்மையையும் வச்சு பார்த்தா நான் இந்த கோஷ்டியில் லாயக்கே இல்லை இருக்கிறதுக்கு, அப்படிப்பட்ட எனக்கு கூட அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கணும். அந்த போர்ஷன் நூறு படிக்கிறேன். சோர்வின்றி உந்தன் துணையடிக்கு தொண்டுபட்டவர்பால் சார்பின் சார்பின்றி நின்ற எனக்கு என்ன பண்ணிடுறேன்? அரங்கன் செய்ய தாமரைகள் பேர்வின்றி இருந்து பெருத்தும் கிராமானுச. திருவரங்கனுடைய திருவடித்தாமரைகள் பேர்வின்றின்னா நகராம நிச்சயம் ஒரு நிலைத்து நிற்கும்படியாக எனக்கு சிரோபூஷணமாக என்னுடைய தலைக்கு அணிகலனாக இப்பேர்வின்றி நிலைத்து நிற்கும்படியாக செய்த அந்த பேற்றை தந்த ராமானுஜரே, அதான் அர்த்தம்.
அரங்கன் செய்ய தாளிணைகள் பேர்வின்றி இன்று பெருத்தும் கிராமானுச. இவ்வாறு செய்த ராமானுஜன், அதாவது உம்முடைய அடியார்கள் கோஷ்டியில் இருக்க தகுதி இல்லாதவன் நான், இருந்தும் பெம்பெருமானுடைய திருவடித்தாமரைகளை நான் தலைக்கு அணிகலனாக இருக்கும்படி செய்த ராமானுசரே, இனி உன் சீரிய ஒன்று சீர் ஒன்றிய கருணைக்கு இல்லை மாறு தெரிவுரிலே. தெரிவுரில் தெரிவுரில் அப்படின்னா ஆராய்ந்து பார்த்தால்னு அர்த்தம். ஆராய்ஞ்சு பார்த்தா என்ன தெரியுது? இனி உன் சீர் ஒன்றிய கருணைக்கு இல்லை மாறு. உம்முடைய சீர் ஒன்றிய பெரிய கருணை, புகழ்மிக்க கருணை, எல்லாராலும் போற்றப்படுகின்ற அந்த கருணைக்கு மாறு இல்லை, ஒப்பு இல்லை, அதான் அர்த்தம், வேற ஒன்றும் இல்லை. இப்படி இருக்கு. இனி உன் சீர் ஒன்றிய கருணைக்கு இல்லை மாறு தெரிவுரிலே. தெரிவுரிலேன்னா ஆராய்ந்து பார்த்தால், யோசித்து பார்த்தால், நம்ம மேற்கொண்டு சிந்தனை செய்து பார்த்தால் உம்முடைய இந்த ஒப்பற்ற இந்த கருணைக்கு ஒப்பான பேர ஒன்றும் இல்லை அப்படின்னு அர்த்தம், வேற ஒன்றும் இல்லை. வசனம் படிச்சலாமா? சோர்வின்றி உந்தன் துணையடிக்கீழ் தொண்டுபட்டவர்பால் சார்பின்றி நின்ற எனக்கு அரங்கன் செய்ய தாளிணைகள் பேர்வின்றி இன்று பெருத்தும் கிராமானுச. இனி ஒன் சீர் ஒன்றிய கருணைக்கு இல்லை மாறு தெரிவுரிலே. இல்லை மாறுனா இதற்கு வேறு ஒப்பானது, இதை எதுக்கு இதுக்கு இன் பிளேஸ் ஆஃப் this அப்படின்னு சொல்ல முடியாது, வேறு ஒன்றும் இல்லை. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.